ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் ஒரு சின்னதாக ஒரு ஹேர் பேக் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க என்னென்னு பார்க்கலாம். இது மாதிரி சின்ன சின்னதாக நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுறதுனால தான் இருக்க முடியாததும் கொஞ்சம் இருக்கிறதையாவதும் நல்லபடியாக பார்த்துக்க முடியுது. அதுக்காக நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஆலிவேரா ஆனியன் ரெண்டையும் தான் எடுத்திருக்கேன். ஆனியன் தோல் ஆலிவேரா தோல் எடுக்காமல் தான் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருக்கிறதுனால அப்படியே அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். பாதாம் ஆயில் தான் சேர்த்துருக்கேன் நான். ஆலிவ் ஆயில் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். விட்டமின் இ ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதில் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி என்னோடய ஹேருக்கு அப்ளை பண்ணி அரை மணி நேரம் ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இது மாதிரி சின்ன சின்ன ஒரு ஹேர் பேக் போடுறதுனால தான் நம்மளோட ஹேரு நல்லா பிளாக்காகவும் திக்காக நல்லா ஹெல்த்தியாகவும் வளரும். வேர் கால்கள்லாம் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஹேர் ஃபால் இருக்கிறது நல்லா கண்ட்ரோல் ஆகும். வாரம் 2 டைம் 3 டைம் யூஸ் பண்ணால் நம்மளோட ஹேர் நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். ஹேர் ஃபால் நல்லா கண்ட்ரோல் ஆகும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவில் என்னோடய கோல்டு கலெக்ஷன் தான், நியூ கோல்டு கலெக்ஷன் நான் எடுத்ததை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாப்பா ஜிமிக்கி கம்மல் போட்டிருந்துச்சு. அந்த ஜிமிக்கி மட்டும் விட்டு போச்சு. அறுந்து போனதுனால அதை கொண்டு போட்டுட்டு அது 2 கிராம். இது எடுத்துருக்கிறது வந்து இந்த தோடு 3 கிராம் வரும். 8220 ரூபா அன்னைய கோல்டு ரேட்டு. கோல்டு அன்னைக்கு என்ன விலையோ அதே ரேட்டுக்கு தான் எடுத்துக்கிட்டாங்க பழசையும். அப்புறம் என்னோடய ரிங் ஒன்றும் உடஞ்சி போய் கிடந்துச்சு, விட்டு போயிருந்ததுனால அதையும் கொடுத்து மாற்றியாச்சு. அது 1 கிராம் ரிங்கு தான். இது 3 கிராம். இந்த மாடல் வந்து லக்ஷ்மி படம் போட்டது.
நல்லா இருந்துச்சு. அதனால் அந்த ரிங்கையும் எடுத்தாச்சு. பாருங்கள், டிசைன் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.